வணக்கம். வருகிற சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்கிற கருத்து கணிப்பு இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பீகாரில் சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலில் மொத்தம் இருக்கக்கூடிய 240 சட்டமன்ற தொகுதிகள் பீகாரில் உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் 160 இடங்களில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது 3ல் 2 பங்கு பெரும்பான்மையோடு பாஜகவை வீழ்த்தி ராகுல் தலைமையிலான இந்தியா கூட்டணி, தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான இந்தியா கூட்டணி பீகாரில் வெற்றி வாகை சூடும் என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. பொறுக்குமா பாஜகவிற்கு? அப்போதுதான் பாஜக ஒரு வேலையை செய்திருக்கிறது. என்ன அப்படின்னா, பீகாருடைய தற்போதைய முதல்வராக இருக்கக்கூடியவர் நிதிஷ்குமார். இவர் பாஜக கூட்டணி சேர்ந்து அங்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். இப்போ நிதிஷ்குமாருக்கு மாநிலத்தினுடைய உளவுத்துறை ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. என்னவென்றால், பீகாரில் நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த 16 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாஜக கட்சியில் இணையவிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. இணையவிருக்கிறார்கள் என்று சொல்வதை விட கடந்த 11 வருடங்களில் பாஜகவில் எப்படி மற்ற கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முதலமைச்சர்கள் எல்லாம் சேர்க்கப்படுகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த விதத்தில் பீகாரில் நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த 16 எம்பிக்கள் இன்றைக்கு பாஜக கூட்டணியில் இணையவிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மணிப்பூர்ல இதே நிதிஷ்குமார் பாஜகவுடன் இனிமேல் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, இந்த மாநிலத்தில் பாஜகவுடனான கூட்டணியை நாங்கள் முழுமையாக முறித்துக் கொள்கிறோம் என்று சொன்னதெல்லாம் தெரியும். அதன் பிறகு நிதிஷ்குமாருடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைந்ததும், அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வந்ததற்கு பிறகு இப்போது பாஜக எந்த கூச்சமும் இல்லாமல் அந்த மாநிலத்தினுடைய கலவரத்தை இன்னமும் அடக்க முடியாமல் பெரும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி அமைப்பதற்கு எங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது என்று எந்த கூச்சமும் இல்லாமல் கவர்னரை சந்தித்திருக்கக்கூடிய நிகழ்வையும் பார்க்கிறோம். அப்போ நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய நபருடைய கட்சியை ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கி இருக்கிறது பாஜக என்பதுதான் உண்மை. கடந்த தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்தில், அதாவது பாராளுமன்ற தேர்தலுக்கு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இதே நிதிஷ்குமார் என்ன சொன்னார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். மோடியை பற்றி அவர் சொன்னார், மீண்டும் மோடி பிரதமரானால் இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று சொன்னவர். ஆனால் இறுதியில் அதே கட்சியோடு கூட்டணி வைத்தார். இன்றைக்கு அந்த கட்சியினுடைய நிலைமை என்ன? அந்த கட்சியை சார்ந்த எம்எல்ஏக்கள் பாஜக பக்கம் போயிட்டாங்க. அந்த கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போயிட்டாங்க. இப்போ வேற தகவல் என்ன வருது அப்படின்னா, அங்கே இப்போது தேர்தல் நடக்கும் பட்சத்தில் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி படுதோல்வியை சந்திக்கும், இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். அப்போ மீண்டும் அங்கே தனிப்பெரும் கட்சியாக இன்றைக்கு உருவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி அதிகாரத்தில் தனிப்பெரும் கட்சியாக அந்த மாநிலத்தை ஆள்வதற்கு என்ன பண்ணலான்னு பார்க்குறாங்க. அப்போ மற்ற கட்சியை சார்ந்த பிரமுகர்களை தங்கள் கட்சிக்குள் கொண்டு வருவது. நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், எல்லாம் ஞாபகத்தில் வச்சுங்க. நீங்கள் இப்போ ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சிக்கு 35லேருந்து ஒரு 45% வாக்கு வங்கி கிடைச்சாதான் அவங்க வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியும். ஆனால் பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி மட்டும் 15% மேலே எடுத்துட்டானுங்கன்னு வைங்க, ஒரு மாநிலத்தில் எப்படியாவது ஆட்சி பொறுப்பில் வந்துடுவாங்க. ஏன்னா ஜனநாயகத்தை மிதித்து ஜனநாயகத்தை இல்லாமலாக்கி எல்லா விதமான மோசடி வேலைகளிலும் ஈடுபட்டு அந்த மாநிலத்தில் ஆட்சி பொறுப்பிற்கு வருவார்கள். அதைத்தான் நாம் 11 வருடமாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால தான் கேரளாவில் இருக்கக்கூடிய, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களெல்லாம் கொக்கரிப்பார்கள். ஒரு 30 சீட்டு நாங்கள் வரட்டுமே, நாங்கள் தான் ஆட்சி பொறுப்பில் இருப்போம்னு சொல்லுவான். எப்படி சொல்கிறான்? இந்திய வரலாற்றில் இப்படி இதுக்கு முன்னாடி பாஜக ஆட்சி காலத்துக்கு முன்னாடி இப்படி ஏதாவது நடந்திருக்கா? ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவனுங்க அவ்வளோ பெரிய ஜனநாயக படுகொலைகளை திட்டமிட்டு செய்வதில் அவர்கள் வந்து எந்த விதமான கூச்சமும் அவங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதான். ஒன்றுமில்லை, நீங்கள் இப்போ பாருங்கள், எல்லா மாநில கட்சிகளையும் இல்லாமலாக்கிய பெருமை பாஜகவிற்கு உண்டு. இப்போ கூட நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு குடும்பத்துக்குள்ள தகப்பன் பிள்ளை கடையெல்லாம் பிரச்சனை இருக்குது. அதை எப்படி தங்களுடைய அரசியலுக்காக, RSSஐ வளர்த்தெடுப்பதற்காக, RSSனுடைய ஒரு வளர்ச்சிக்காக அதை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு மாநில கட்சியை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? ராமதாஸ் சொல்றாரு, என் காலை பிடிச்சு கெஞ்சினா சௌமியா, பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு. எப்படியெல்லாம் போகுது பாருங்க. பாஜக என்று சொல்லக்கூடிய ஒரு மதவாத கட்சிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட பாமக மாதிரியான ஒரு கட்சி இன்றைக்கு அவர்களுடைய காலடியில் அடகு வைக்கப்படக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கு அப்படின்னா RSS எப்படிப்பட்ட வேலைகளை செய்யுது, மாநில கட்சிகளெல்லாம் RSS எப்படி செயலிழக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். அது பீகாரில் இன்றைக்கு நிகழ்ந்திருக்கிறது. இந்த தேர்தல் முடிவிற்கு பிறகு இந்தியா கூட்டணி பீகாரில் வெற்றி பெறும். ஆனால் நம்ம இந்த இடத்துல இன்னொரு விஷயம் பார்க்கணும். மகாராஷ்டிராவிலையும் ஹரியானாவிலையும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் சொன்னோம். ஆனால் அங்கே 2 இடங்களிலும் இந்தியா கூட்டணி தோற்றது. தோற்றதற்கு பிறகு 65 லட்சம் வாக்குகள் அதிகமாக வந்தது. தேர்தல் ஆணையமும் EVMும் எல்லாம் சேர்ந்து மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எப்படி வெற்றியை தேடிக் கொடுத்தன என்கிற மிகப்பெரிய விவாதம் இன்றைக்கு இந்திய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. பீகார்லையும் என்னன்னா 3/2 பங்கு பெரும்பான்மையோடு இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கே வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு இதன் மீதெல்லாம் இந்திய மக்களுக்கு பெரும் சந்தேகம் இருக்கிறது என்பது ஒரு பக்கம். ஆனால் மக்கள் ஆதரவு இந்தியா கூட்டணிக்கு இருக்கு இல்லையா? அப்ப இதை பொறுக்க முடியாமல் தான் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்றால் மாநில கட்சிகளை முழுமையாக இல்லாமலாக்குவது, கொஞ்சம் கொஞ்சமாக மாநில கட்சிகளை இல்லாமலாக்குவதன் மூலமாக ஒற்றை ஆட்சி என்று சொல்லக்கூடிய RSS 100 வருட கனவை சாத்தியப்படுத்துவது, மாநிலங்களுடைய அதிகாரங்களை முழுமையாக இல்லாமலாக்குவது.
அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேங்க. நீங்கள் கேரளாவில் வயநாடுல ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு, அந்த மாநிலம் சந்திக்காத அளவிற்கு எத்தனை மக்கள் மண்ணுக்கடியில் போனாங்கன்னு எல்லாம் தெரியும். அதே மாதிரி இயற்கை பேரிடர் வந்தது, மழை வெள்ளத்தில் ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர். அந்த நேரத்தில் பக்கத்து நாடு வந்து உதவி பண்ணுறேன்னு சொன்னாங்க. இல்லை, அதற்கு தடை போட்டாங்க மோடி. ஆனால் இதே பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலம் இப்படி ஒரு சம்பவம் வரும்போது அந்த மாநிலம் வந்து வெளிநாட்டிலேருந்து நிதி வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எவ்வளவு பாரபட்சத்தோடு நடந்து கொள்கிறார்கள் என்பதை பாருங்கள். இவர்களுக்கு வேண்டாத மாநிலங்களில் இவர்கள் என்ன மாதிரியான வேலைகளை செய்கிறார்கள், இவர்களுக்கு வேண்டிய மாநிலங்களில் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது. அதுதான் ஹிந்து என்றாம் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் மெல்ல வலுப்பட்டு வருகிறது சர்வாதிகாரம். சர்வாதிகாரம் வலுப்பட்டு அது மேலிடத்துல போய் உட்கார்ந்தா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இந்திய ஜனநாயகம் முழுமையாக இல்லாமலாக்கப்படும். இந்திய ஜனநாயகம் இல்லாமலாக்கப்பட்டால் என்னவாகும்? அப்போ அதற்கு பீகார் ஒரு சோதனை களமாக RSS சங்க பரிவாரங்களால் மாற்றப்பட்டு வருகிறது. இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களிலும் அது மிகப்பெரிய அளவில் முழுவீச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை தோற்கடிக்க வேண்டிய கடமை இந்திய மக்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இந்திய ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.